தெறி படத்துல நடிச்ச போலீஸ் அதிகாரி கேரக்டருக்காக சம்மர் கட்டிங் செஞ்சிருந்தவரு பைரவா படத்துக்கு அப்புறமா atlee படத்துல மூணு வேடங்கள்ல ஒரு வேடத்துக்காக தாடி வளர்த்து பலவித கோணங்கள்ல போட்டோக்களை எடுத்து பார்த்தாரு. விஜயோட தாடி கேரக்டருக்கு ஜோடியா நடிப்பதுக்காக தான் ஜோதிகாவை கால் ஷீட் கேட்டிருந்தாங்க. ஏதோ காரணத்தினால நடிக்க முடியலன்னு ஜோதிகா தவிர்க்க இப்போ அந்த கேரக்டர்ல நித்யா மேனன் நடிச்சிட்டு இருக்காங்க. தாடி vijay தவிர இன்னும் ரெண்டு வேடங்கள்ல நடிக்கிற விஜய்க்கு ஜோடியா சமந்தா, காஜல் அகர்வால் நடிச்சிட்டு இருக்காங்க. தெறி படத்துக்கு அப்புறமா மறுபடியும் அட்லியோட இயக்கத்துல vijay நடிக்கிறதால ஆரம்பத்துல இருந்தே இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு அதிகமா இருந்தது. இந்த படத்தோட படப்பிடிப்பு தொடங்கின நாள்ல இருந்தே படத்தோட பெயர் என்னவா இருக்கும்னு எல்லா ரசிகர்களுமே காத்திருந்தாங்க. விஜயோட பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய ரசிகர்களை உற்சாகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த படத்தினுடைய டைட்டிலை அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தினுடைய டைட்டில் ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாம படத்தினுடைய அபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருமே அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. போஸ்டர்ல விஜய்க்கு பின்னாடி காளைகள் இருக்கிறதால mersal அப்படிங்கிற பெயரை காளையோட தோற்றம் மாதிரியே வடிவமைச்சிருந்தாங்க. இது ஜல்லிக்கட்டு மற்றும் விவசாயிகள் சம்பந்தப்பட்ட படம்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம mersal அப்படிங்கிற பெயர் வடிவத்தை கண்ணாடியில பார்த்தா விஜய்னு தெரிவதாகவும் அந்த வடிவத்துல அறுபத்தி ஒண்ணுன்னு vijay படத்தோட எண்ணிக்கை இருக்கிறதாவும் சொல்றாங்க. இப்போ அடுத்த குறியீடா மெரினா அப்படிங்கிற வார்த்தையில இருந்து மெர் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து நெடுவாசல் அப்படிங்கறதுல இருந்து சல் அப்படிங்கறத எடுத்து சேர்த்து தான் mersal அப்படின்னு திரைப்படத்துக்கு வச்சிருக்கிறதாவும் ஒரு செய்தி வந்திருக்கு. இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறது atlee வாயத்திலிருந்து சொன்னாதான் நம்ம எல்லாருக்குமே தெரிய வரும். சமீபத்துல நடிகர் vijay விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சு பேசினாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.